அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். கேர்ள்ஸ் எல்லாரும் ஒரு தரமான ஸ்பாட் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். அந்த ஸ்பாட் எங்கன்னா நம்ம காரைக்கால் பாரதியார் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற Zume women's தான். வாங்க, என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி சுடிதார்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குது. நான் இப்போ காட்டுறதுலாம் 2000, 3000 வரைக்குமே இருக்குது. அதுக்கு மேலேயுமே வச்சுருக்காங்க. கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன் வச்சுருக்காங்க. சுடிதாரில் நிறைய மாடல், நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. இது வந்து churidar set, tops, pant, shawl இருக்கும். இதுலேயுமே நிறைய கலெக்ஷன், நிறைய மாடல் இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் செட்டு ட்ரெஸ் தான். இது சராரா மாடல். இதுவும் சூப்பராக இருந்துச்சு. இதுலேயும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. வேறு என்ன இருக்குதுன்னு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இதுவும் செட்டு ட்ரெஸ் தான். அடுத்து பார்த்திங்கன்னா லெஹங்காவில் நிறைய மாடல் வச்சுருக்காங்க. ப்ரைடுக்கு உடுத்துகிற மாதிரி நிறைய மாடல் இருக்குது. ஸ்டோன் உள்ளதும் இருக்குது, எம்ப்ராய்டு உள்ளதும் இருக்குது. இதெல்லாம் ஹேங்கரில் போட்டு வச்சுக்கிறதெல்லாம் ஸ்கர்ட்டு. அதுலேயும் சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்குது. இங்கே என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா நைட்டிலையும் நிறைய மாடல் இருக்குது. பேண்டிஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அடுத்து கீழே பார்த்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போனோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலர் கலராக ஷால் இருக்குது. நம்ம என்ன ட்ரெஸ் எடுக்கிறோமோ அதுக்கு மேட்சாக ஷால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜீன்ஸு, ஜெகின்ஸ் இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட்டில் இவ்வளோ டிசைன் இருக்குமான்னு இப்போ தான் நான் பார்க்குறேன். அவ்வளோ டிசைன் இருக்குது. இங்கே பாருங்கள், பிளாசோவில் அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. எப்பா, நானும் எத்தனையோ கடை போயிருக்கேன், இந்த மாதிரி கலெக்ஷன் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிளாசோவில் எல்லா சைஸுமே இருக்குது. M, S, XL, double XL, triple XL வரைக்கும் எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்காங்க.
சைஸுக்கெலாம் கவலையே இல்லை. பேண்ட்டில் இத்தனை மாடல் இல்லை, அத்தனை மாடல் வச்சுருக்காங்க. லெகின்ஸ்லேயுமே நிறைய கலர், நிறைய சைஸ் இருக்குது. நான் வந்து பிளாக் கலர் ரெண்டு எடுத்தேன். இதுலேயும் எல்லா சைஸும் வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்லேயும் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். கிளாத்து, டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்குது. யூனிக் கலெக்ஷனாக வச்சுருக்காங்க. நான் வந்து ரெண்டு மூணு ட்ரெஸ் வெஸ்டர்ன் ட்ரெஸ் எடுத்தேன். இங்கே பாருங்கள் கலெக்ஷனை. இதுக்கே அசந்துடக்கூடாது. இதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் இருக்குது. அது அதை விட சூப்பராக இருக்குது பாருங்கள். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றைக்கு ஒன்றே பார்க்க முடியும். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரிலாம் ஃபுல் ட்ரெஸ்ஸு, ஃபுல் சுடி எல்லாம் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. அடுத்து டிஷர்ட் மாடல்லையும் நிறைய இருக்குது. அடுத்து கிராப் டாப் பாருங்கள், எவ்வளோ டிசைன், எவ்வளோ வெரைட்டி குமிச்சு வச்சுருக்காங்க. மாடல் சூப்பர் சூப்பர் மாடலாக இருக்குது கிராப் டாப்பு. கிராப் டாப்லேயும் நிறைய மாடல் இருந்ததுனால எதை எடுக்குன்னு தெரில. ஒரு வழியாக நல்ல டிசைனாக பார்த்து அதில் ஒன்று எடுத்தேன். அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் பார்த்து முடிச்சுட்டு செகண்ட் ஃப்ளோர் போனோம். செகண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா full maxi tops, set dress இதெல்லாம் இங்கே இருக்குது. இது எல்லாமே செட்டு ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, ஷாலு எல்லாமே இருக்கும். இது பார்த்திங்கன்னா 1000, 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செட்டு ட்ரெஸ்ஸில் அவ்வளோ மாடலும் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் சூப்பராக கிளாத்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் ஃபுல் மேக்ஸி. இதுலேயுமே size XL, XXL, XXXL வரைக்கும் இருக்குது. அப்படியே மேக்ஸி மாடலை காட்டுறேன் பாருங்கள். எத்தனை டிசைனில், எத்தனை மாடலில், எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி மேக்ஸி சுடிலாம் வாங்கணுன்னா நேரடியாக வேறு எங்கேயும் அலையாதீங்க. சுமி உமன்ஸ் வந்துடுங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் எல்லாம் இந்த கடையிலே வாங்கிடலாம். எங்கேயும் அலையணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் சென்னையில் தான் வச்சுருக்காங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து காரைக்காலில் பார்க்குறேன். செம்ம கலெக்ஷன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.
எனக்கு ஃபுல் மேக்ஸி தான் பிடிக்கும். அதனால் மேக்ஸி எடுக்கலான்னு வந்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அத்தனை டிசைன், அவ்வளோ மாடல் வச்சுருக்காங்க. எது எடுக்குன்னு தெரில. அப்புறம் பொறுமையாக நின்று பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். யாரெல்லாம் Zume Women's வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் Zume Women's visit பண்ணலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மேக்ஸிலாம் பாருங்கள், சூப்பர் கலராகவும் சூப்பர் டிசைனாகவும் இருக்குது. இந்த மூணு மேக்ஸியில் நான் எந்த மேக்ஸி எடுத்திருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ஃபுல் கவுன்லாம் நிறைய மாடல் இருக்குது பாருங்கள். ஒர்க் உள்ளதும் இருக்குது, ஒர்க் இல்லாமலும் இருக்குது, ஸ்டோன் உள்ளதும் இருக்குது. ஸ்டோன் உள்ளதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகம். ஃபுல் மேக்ஸ்லாம் நல்லா கிராண்டாக சூப்பராக ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி செம்மையாக வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு தேர்ட் ஃப்ளோர் போனோம். தேர்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வியர் குர்த்திஸ்லாம் இருக்குது. வாங்க, என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே டாப்ஸில் அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. M, L, S, XL, XXL எல்லா சைஸ்லேயும் இங்கே டாப்ஸ் இருக்குது. காலேஜுக்கு போடுற மாதிரி, ஆஃபீஸ்க்கு போடுற மாதிரிலாம் நிறைய டாப்ஸ் இருக்குது. டிசைன்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. மாடல் மாடலாக இருக்குது டாப்ஸு. இங்கே பாருங்கள் டாப்ஸ் டிசைனு, செம்ம கலெக்ஷன், வேறு லெவல். கிளாத்லாம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஸ்கர்ட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸ்கர்ட்லேயும் அத்தனை மாடல் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஸ்கர்ட்டு. ஸ்கர்ட்லேயும் அத்தனை டிசைன், அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப்ஸ் டிசைன் பார்த்திங்கன்னா வேறு லெவல். டாப்ஸில் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நிறைய கலர் இருக்குது, செம்மையாக இருக்குது.
இதே மாதிரி உங்களுக்கும் ப்ரொமோஷன் பண்ணால் Safeena Safi vlog இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கீழே போய் பில்லு போடலான்னு போனோம். பில்லு போட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.